வணக்கம். கதிர் குரல் செய்திகளுக்காக லலிதா ரவி. வேப்பூர் அருகே மகளிர் சுய உதவிக்குழு வங்கிக் கடன் தொகையை மோசடி செய்து ஏமாற்றியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நிராமணி கிராமத்தில் கிராம வறுமை ஒழிப்பு சங்கத்தின் மூலம் 10க்கும் மேற்பட்ட மகளிர் குழுக்கள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் மகளிர் குழுக்களைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு தலா 1,06,000 ரூபாய் வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளது. அந்த தொகையை மகளிர் குழு உறுப்பினர்களுக்கு முழுமையாக வழங்காமல் மகளிர் குழுக்களின் கணக்காளர் மற்றும் வறுமை ஒழிப்பு சங்க அலுவலர்கள் துணையுடன் உறுப்பினர்களுக்கு தலா 70,000 ரூபாய் மட்டும் கொடுத்துவிட்டு மீதி தொகையை தராமல் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளனர். இது தொடர்பாக கடன் வழங்கிய வங்கி நிர்வாகம் குழு உறுப்பினர்களுக்கு தலா ஒவ்வொருவருக்கும் 1,06,000 ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த தொகைக்கான வட்டியை செலுத்த வலியுறுத்தியதால் அதிர்ச்சியடைந்த மகளிர் குழுவினர் தாங்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதை அறிந்து பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மகளிர் குழுக்களை கண்காணிக்க வேண்டிய ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக செயல்பட்டதாலேயே நிதி மோசடி நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர்.
நாங்களா? என் பேர் தமிழழகி. புதையல் குழுவில இருந்து ஒரு மெம்பரஸாக நான் பேசுகிறேன். என் தலைவர் பேர் வந்து ரேகா, ஊக்குனர் வந்து காயத்ரி. எங்களுக்கு வந்து புதையல் குழுவுக்கு வந்து ஒரு ஒரு நபருக்கும் 1,06,000 ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு ஒரு நம்பருக்கும் 70,000 தான் கொடுத்துருக்குறாங்க. மீதி 36,000 ஊழல் பண்ணியிருக்காங்க. இது கேட்கும்போது போய் ஸ்டேட்மெண்ட் எடுத்துங்கன்னு சொல்லி ஊக்குனர் காயத்ரி சொல்லிட்டாங்க. நாங்கள் போய் பேங்க்ல ஸ்டேட்மெண்ட் எடுக்க போகும்போது உண்மையான ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி கிழிச்சு போட்டு அவங்களா தயாரிச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எங்கள் கையில் கொடுத்துருக்குறாங்க 70,000க்கு மட்டும். இது வந்து நாங்கள் போய் பேங்க்ல வந்து நாங்கள் கேட்கும்போது இதை நான் கொடுக்கலன்னு சொல்லி அந்த சார் சொல்லிட்டாரு. ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்த சார் வந்து சொல்லிட்டாரு. நாங்கள் வந்து ஏன் இது மாதிரி பண்ணேன்னு சொல்லி கேட்கும்போது நான் இல்லைன்னு சொன்ன பொண்ணு திருப்பி ஒத்துக்கிச்சு, நான் தான் எடுத்தேன்னு. அதை வந்து என்ன ஏன் பொய் சொன்னேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் எடுத்துக்கிட்டேன் தான், நான் 10 பவுன் எடுத்துக்கிட்டேன், அதில் வந்து நான் ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். இவங்களை வந்து யார் யார் இதில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும். வணக்கம் சார்.